இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணாதிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தார். அப்படி அழைத்து வருகின்ற பொழுது அவர்கள் சாபத்தீட்டானவைகளை எடுத்து கொண்டதினாலே துரோகம் பண்ணினார்கள் என்பதை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆயி பட்டணத்தின் மீது போர் தொடுக்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த போரிலே இஸ்ரவேல் ஜனங்கள் முறிய அடிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஆயி மனுஷரால் முப்பத்தி ஆறு பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் பாவம் செய்தார்கள். எப்பொழுது ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் அல்லது அல்லது ஒரு கிளான் பாவம் செய்கிறதோ அப்பொழுது ஆண்டவர் அவர்களை விட்டு விலகி விடுகிறார் என்பதை மாத்திரம் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலி செலுத்துவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. சவுல் ராஜா அவசரப்பட்டு செயல்படுகின்ற ஒரு காட்சியையும் ஆண்டவர் அவரை தண்டிக்கிற ஒரு காட்சியையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கீழ்ப்படியாமையினாலே அல்லது தீர்க்கதரிசிக்காக காத்திருக்காதபடியினாலே, இவரே தூபம் காட்ட துணிந்தபடியினாலே அங்கே ஆண்டவர் அவரை விட்டு விலகி போனார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே எந்த மனிதன் அல்லது எந்த குடும்பம், எந்த தேசம் பாவத்திலே அக்கிரமத்திலே உழன்று கிடக்கிறதோ அங்கே ஆண்டவர் அவர்களை விட்டு விலகுகிறார் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உங்கள் பாவமே உங்களுக்கும் கர்த்தராகிய ஆண்டவருக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது என்று வேத வாக்கியத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே இஸ்ரவேலர்கள் பாவம் செய்தார்கள், உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொண்டார்கள், களவு செய்தார்கள், வஞ்சித்தார்கள் என்பதை நாம் மிக ஆழமாக இங்கே அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் தேவனுடைய மனிதன் என்று சொல்லுகிறவர்கள், சில முக்கியமான பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள் ஒருவேளை ஆண்டவருக்கு துரோகம் பண்ணுவதையும் களவு செய்வதையும் வஞ்சிக்கிறதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஊழியத்தின் பாதையிலே நமக்கு முன்பாக நன்றாய் பேசுகிறவர்கள் போல காணப்படுவார்கள். உள்ளத்திலோ வேறு ஒன்றை வைத்து செயல்படுகின்ற காரியத்தையும் அது நிமித்தமான ஒருவேளை துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நபர்களை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொண்டார்கள், பாவம் செய்தார்கள், உடன்படிக்கையை மீறினார்கள். எனவே அவர்கள் ஆயி பட்டணத்தின் மீது போர் தொடுத்த பொழுது ஆயி மனுஷர் இவர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை பட்டய கருக்கால் வெட்டி போட்டார்கள் என்று நாம் வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் துரோகம் பண்ணினதால் ஆயி பட்டணத்தின் ஜனங்களுக்கு முன்பாக அவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் விரோதமாய் நாம் துரோகம் பண்ணாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை கவனித்துக் கொள்வோம். நான் எவ்விதமாய் நடக்கிறேன் என்பதை குறித்து அடிக்கடி நாம் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். குறிப்பாக களவு செய்தல், வஞ்சித்தல், சாபத்தீட்டானவைகளை நாம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமுடையவர்களாக காணப்படுவோம். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருப்பார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே மனிதர்களுக்கு விரோதமாகவும் சரி, கர்த்தருக்கு விரோதமாகவும் சரி, துரோகம் பண்ணாதிருங்கள். துரோகம் பண்ணாத ஒரு நல்ல வாழ்க்கைக்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை, குறிப்பாக கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணாதபடிக்கு வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களுக்குள்ள ஒரு ஜெயமுள்ள ஒரு அனுபவத்தை, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.